வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்ஏ நைட் மற்றும் ஆண்ட்ரேடைய சோலோ சிகோவை அட்டாக் பண்ணதுக்கப்புறமா பேசுகிறாரு. என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நான் வந்து ஓஞ்சி போயிட்டு நினச்சிட்டு இருக்கீங்களா? இல்லை நான் ஒளிஞ்சு போயிட்டு நினைக்கிறீங்களா? ஆமாம், என் டீமில் இருக்கிற ரெண்டு சோல்ஜர்ஸுக்கு வந்து அடிபட்டிருக்குது. அவங்களால சில நாட்கள் சண்டை போட முடியாது. ஒருத்தன் சர்ஜரிக்கு போயிட்டான். என் டீம் வந்து வீக் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவனுங்க ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணிட்டு நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் வழக்கமாக வந்து பேசுறது எனக்கு தெரியாதா? ரெண்டு பேர் தூக்கி போட்டு மீச்சாதான் உங்களுக்கெல்லாம் நான் இருக்கிறது தெரியுதில்ல. ஹோல் ஹோல் ஹோல், நீங்கள் எல்லாருமே ஃபஸ்ட்டு அமைதியாக இருங்க. ஏன்னா நீங்கள் கத்திட்டு இருக்கிற அந்த பேர் வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. நீங்கள் ஒன்று மறந்துட்டீங்க, இந்த ஊலாஃபால மாலை யார்கிட்ட இருக்குதோ அவங்க தான் லீடர், அவங்க தான் ஹெட் ஆஃப் the table, அவங்க தான் ட்ரைபிள் சீஃப். அப்படி பார்த்தா இந்த மாலை இன்னும் என்னுடைய கழுத்தில் அண்டை தான் இருக்குது. ஸோ அதனால் நான் தான் ட்ரைபிள் சீஃப். இப்போ கூட I am the head of the table. Head of the டேபிளே நான் தான். என்கிட்ட எவனும் வரவும் முடியாது, சண்டை போடவும் முடியாது. அஃப்கோர்ஸ் இந்த தடவை நான் தோற்று போயிட்டேன். ஆனால் ரோமன், நான் அகெயின் வந்து உன் கூட மோதுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். அந்த நேரத்தில் கண்டிப்பாக நீ மரண பயத்தை கண்முன்ன பார்க்கலாம். ஏன்னா பிளட் லைன் ஆகிய நாங்கள் அதை கொடுக்கறதுக்கு தயாராக நிற்போம். ரோமன், அகெயின் உன்கிட்ட நான் சண்டை போடணும், மீண்டும் சண்டை போடணும். மீண்டும் சண்டை போடுறதுக்கு நானும் ரெடியாக இருக்கிறேன். அதே போல் நீ திருப்பி என்கிட்ட வரும்போது நீ ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லணும், எக்னாலஜ் மீ. ஏன்னா நான் தான் ட்ரைபிள் சீஃப், நான் தான் ஹெட் ஆஃப் the table. என் கீழே தான் எல்லாருமே இருக்கணும், என்ன தான் எல்லாருமே வணங்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோலோ சிகோவை பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு வார்னிங் மெசேஜ் போயிட்டுருக்காரு இந்த வாரம் நடந்த ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில்.